வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இந்த சென்னையினுடைய மழை இன்னும் முடியலை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வீட்டிலேருந்து போய் பார்க்கலான்னு பார்த்தா, நம்முடைய பள்ளிக்கரணை ஏரி வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதனுடைய தண்ணீர் வந்து நிறைய ரோடுகளில் வந்துருச்சு அப்படின்னாங்க. நேற்று நைட்டே அது வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஏ ஏறி மேலே ரோட்டுக்கு வந்துருச்சு. அது போக வந்து பார்த்திங்கன்னா, அந்த நாராயண ஏரி அப்படின்னு சொல்லி ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியும் உடஞ்சி வெளியே வந்துருச்சு அப்படின்னாங்க. போய் பார்த்தா இன்னைக்கு காலைல வந்து ரோடு ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி. ஸோ ரெண்டு பக்கமும் கரைகள் வந்து நீர் நிரம்பி ததும்பி நடு ரோட்டில் நிற்கிது. ஸோ அதனுடைய காட்சியை நீங்கள் முதல்ல பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக வந்து குடிப்பதற்கு வந்து தண்ணீர் சில இடங்களில் கிடைக்கல. இருந்தாலும் தண்ணி கிடைச்சா கூட பால் கிடைக்கல. பால் வந்து உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். ஸோ நேற்று காலையில் நான் போய் பால் வாங்க போனேன். ஸோ அந்த பால் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளவு க்யூ. ஸோ ஒரு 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 ஒன் ஹவர் நின்று தான் பால் வாங்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் வாங்க போகும்போது கா பாலே கிடைக்கல. நேற்றாவது ஒரு ஒரு மணி நேரம் நின்று, இன்றைக்கி கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையும் இருந்ததுனால கடைசி க்யூவில் கூட நிற்க முடியல. ஏன்னா ஒரு மணி நேரம் ஆகும் பால் கிடைக்க அப்படின்னா. கடைசியில் காலையில் டீ குடிக்கல. அப்புறம் ஒரு வழியாக நமக்கு கடையில் டீ கிடச்சிச்சு, அதனால் டீ குடித்தாச்சு. அப்புறம் ஒரு கடையில் பால் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் கிடச்சதுனால வாங்கிட்டு வந்து பால் போட்டு டீ போட்டு குடித்தாச்சு. ஸோ அதனால் பாலும் கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்குது. நாளைக்கு வந்து நிலைமை சீராகும் என்று நம்முடைய அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். அதனால் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.
அந்த பக்கம்
நிலைமை
இப்போ டீ பிஸ்கட் கொடுத்தா ஒரு ரெண்டு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் தாங்கிடும்.
தாங்க, அதே தான் அதே தான்.
அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அப்புறம் காலையில் அதான் வந்துடும். இந்த வாட்டி பால் வண்டியே வரல. அதான்
தண்ணி.
இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து இன்னும் வந்து தண்ணி தேங்கி தான் இருக்குது. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுடைய மாநகராட்சி அதிகாரிகள் பயங்கரமாக அவங்களும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு அதிகாரிகளும் பயங்கரமாக உழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த இபி டிபார்ட்மெண்ட்டை வந்து உண்மையிலேயே நம்ம பாராட்டணும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு காணொலி பார்த்தேன், அவங்க வந்து போட்லேயே போய் அவங்க வந்து மேலே இது மேலே டவர் மேலே ஏறி அதை சரி பண்ணுற காட்சியெல்லாம் பார்த்தேன். ஸோ உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி உழைக்கக்கூடிய அந்த இபி டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்மளுடைய நன்றிகள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ அசுர வேகத்தில் பணி புரிந்து பவர் சப்ளைலாம் கொடுத்து இன்றைக்கி வந்து நான் வந்து இன்றைக்கி வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறதையும் உண்மையிலே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு இமிடியட்டாக ரெண்டாவது நாளே பயங்கரமாக வேலை பார்த்து இவங்க வந்து சரி பண்ணியிருக்காங்க. படியாதனால சென்னையில் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து நாளைக்கும் விடுமுறை விட்டுருக்குறாங்க. அதில் வந்து மாவட்ட ஆட்சியருடைய அறிவுறுத்தலின் பேரில் சில ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் வந்து நாளைக்கும் லீவு. அதுபோக அரையாண்டு தேர்வுலாம் வந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுனால சில ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து அந்த எக்ஸாமெல்லாம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கிறாங்க, ஒத்தி வச்சுருக்கிறாங்க. அது போக நிறைய கல்லூரி பள்ளிகளில் வந்து மக்கள் வந்து சில பேர் வந்து தங்கியிருக்கிறதுனாலையும் அந்த இதை வந்து இந்த மாதிரி வந்து ஒத்தி வச்சுருக்கிறாங்க. அதுபோக இன்னொரு நியூஸ் படித்தேன். இன்றைக்கி வந்து Chennai டு தாம்பரம் அண்டு வேளச்சேரி இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்மோர்லேருந்து ட்ரெயின் இயக்குறாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு ட்ரெயின் இயக்கியிருக்கிறாங்க. அதுபோக அவுட்ரு பகுதியாக இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி, அரக்கோணம் போன்ற பகுதிகளுக்கும் வந்து ட்ரெயின் இயக்கியிருக்கிறாங்க. சில மேம்பாலங்கள்லாம் வந்து இன்னும் ட்ரெயின் இயக்கலை. ஏன்னா தண்ணீர் நிறைய தேங்கி இருக்கிறதுனால அந்த ட்ரெயினெல்லாம் வந்து இன்னும் இயக்கலை. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிலைமை சீரடையும். ஸோ எல்லாமே வந்து சீரடைந்து அதுக்கப்புறம் தான் வந்து முழுமையான போக்குவரத்தும் இயங்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், இந்த மேடவாக்கத்தில் இருக்கக்கூடிய குளோபல் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் நிரம்பி சில நேரங்களில் இருக்குங்கிறதுனால அங்கேருந்து பேஷண்ட்ஸை கூட சில இடங்களுக்கு மாற்றக்கூடிய ஏற்பாடுகள் கூட நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நடந்துன்னு தான் இருக்குது. ஸோ Chennai அப்படிங்கும்போது பார்க்கும்போது இன்றைக்கி மதியமே வந்து திடீர்னு பார்த்தா அப்படியே கொஞ்சம் மேகம் அப்படியே மாறிச்சு. ஸோ மழை வந்துருமோ அப்படின்னு பயந்தேன். மழை அப்புறம் வரல. இருந்தாலும் அந்த செய்தியும் வேறு உடனே கொடுத்துட்டாங்க. அடுத்த மூணு மணி நேரத்திற்கு லேசான மழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி செய்திகள் வேறு இரவு ஏழு மணி வரை இருக்க வாய்ப்பு அப்படின்னு மாதிரி போட்டிருந்தாங்க. நல்ல வேளை இப்போ வரைக்கும் எந்த விதமான மழையும் சென்னையில் வரவில்லை. ஆனால் இன்னும் வந்து நமக்கு இந்த டிசம்பர் வந்து முடியலை. ஸோ சென்னையில் வந்து கண்டிப்பாக வந்து மழைக்கு வந்து இன்னும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய நடுவிலோ இல்லைன்னா இறுதியிலோ கண்டிப்பாக வந்து இன்னொரு மழை, ஒரு பெருத்த மழை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எல்லோரும் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுபோக அரசும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சில இடங்களை வந்து இன்னும் வந்து முறைப்படுத்த வேண்டும். ஸோ நீர் தேங்கிய இடங்களெல்லாம் வந்து சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இன்றைய காணொலியை அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.